வச்சிருக்காரு.
இல்லையா செல்ல
இந்த ஜொலி என்ன பண்றது? ஜொல்லி செல்லு ஈரத்துல வைக்கலடா.
அது என்னமோ தின்றாங்க அது கூட.
ஆமா, இதை சாப்பிட்டா பீரியட்ஸ் பெயின் கம்மியாகுமா? சாப்பிட்றியா நீ?
எனக்கு எந்த பீரியடும் வேணாம்.
ஏன் எந்த பீரியட் வேணும்? ஆ?
ஒன்றும் இல்லாததுக்கே பரவாயில்ல.
டன் டடன் டடன்.
ஒரு முறை தெரிவிச்சிருக்கேன். அது எதுக்கு வருதா உனக்கு?
ஏன் வராது? இப்படி வச்சு இப்படி ஃபஸ்ட்டு அந்த தோலெல்லாம் எடுக்கணும். இதுக்கெல்லாம் பொறுமை தேவை, உனக்கு அதெல்லாம் கிடையாது.
இது வச்சா எதுக்கு வைப்பாங்க தெரியுமா? அந்த காலத்துல எல்லாம் ஸ்னேக் வராதான் வீட்டாண்ட.
ம்
இந்த க சோத்து கத்தாழை இருந்தால் நல்லது அப்படின்னு கொண்டாந்து வீட்டுக்கு முன்னால் எல்லாம் கட்டி வைப்பாங்க.
ம்
அப்படியே அது மண் இல்லை தண்ணி இல்லை, தானாக துளிர் விடும் தெரியுமா?
ஆஹா.
தானாக பச்சு பச்சு.
பிளேட்டு வெட்டா இருக்கே.
ஆமாம், பச்சு பச்சுன்னே இருக்கும் எப்போ பாரு அந்த செடி அந்த கத்தாழை. காயும் காயவும் காயாது.
நைட்டிலே தொட.
அதெல்லாம் ஒரு நேரத்தில் அதை வாழை கூட கொண்டாந்து நம்ம நிச்சயம் பேசினாங்க, எங்கே வராங்க வாய் வார்த்தை பேசினாங்க.
ம்
அப்போ கூட பார்த்துருக்காங்க தான் சாப்பிட்றாங்க இல்லையா?
ம்
மக்களே வாழை வாரத்தை எல்லாம் சொல்லுவாங்க. வாழை கூட அந்த பையனுக்கு நிச்சயம் பண்ணிட்டாங்க, கல்யாணம் பண்ணாங்க.
நிச்சயமா பொண்ணு இருக்காங்க. யார் அந்த பையன்?
அந்த பையன் மெட்ராஸில் இருக்காரு, வந்து ஒரு பையன் மெட்ராஸில் வேலை இருக்காரு.
ம்
பையன் மெட்ராஸில் இருக்காங்க. அவன் போகிறான். ரெண்டு பொண்ணு ஒரு பையன்.
எங்களை மாதிரியா?
ஆமாம், ரெண்டு பத்து மணிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இவனும் நடக்குது நடக்குது. ரெண்டு பத்து மணி கல்யாணம் பண்ணி அந்த பையனுக்கு இருபத்தி மூணு வயசு ஆகும். கல்யாணம் பண்ணாதே வச்சுருக்காங்க. இல்லை நான் பிள்ளை எல்லாத்தையும் சேர்த்து போகலான்ட்டு இதுக்கு மேலே பிள்ளைய பார்த்துருந்தா வயசாகி போயிடும்.
ம் கம்ப்ளீட்லி எடுத்தாச்சு. அது எடுக்க தெரியுமான்னு கேட்க கூட ஒன் மோர்.
கல்யாணம் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏதோ சந்தை மார்க்கெட் மாதிரி இருக்குல்ல நம்ம வீடு, எல்லா பக்கமும் ஃபோன் வருது.
இது
செம கத்தால தான்.
எல்லா பக்கமும் நோய் போடுவேன். ஆனால் எனக்கு அந்த இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. ஏதோ ரெண்டு கதை பார்ப்பேன், அதோட சரி.
மூடி என்ன நீ என்ன வச்சு தீபாவளி கொண்டாடி போற?
என்னாச்சு? ஒன்றும் இது என்ன அது எங்கே வந்துச்சு சொல்லு? ஐயோ, பேக்காரி கூட கற்றுறது வச்சுக்கிறேன்.
சாப்பிட்றியா?
என்ன பண்ணுறது? இதை பார்த்தாவே எனக்கு கஷ்டமாக இருக்குது.
ஏன் பாரு, எண்ணெயில போடணும்,
இது எல்லாத்தையுமா அதுதான் நினச்சிக்கிறியா? தலையில் பூசிக்கிறியா?
எண்ணெயில போட.
நான் என்ன நினச்சிக்கிறேன்னா தலையில் பூசிக்கிறேன்.
இது எவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கு பாரு. என்ன இருந்தாலும் ஓசியில வர்றது ஓசி தான், ஓசி தான் பெஸ்ட்.
அது பச்சுன்னு இருக்குது இல்லைங்க, எப்போ தண்ணியிலே இருக்கும் இந்த வாழை மரத்தாண்ட.
குச்சி அதான் சொன்னான், கார்டனுக்கு நம்ம வீட்டில் ஏரியாவே இல்லை அப்படின்னா பின்னாடி இருக்க இடத்த வேணா வாங்கிக்கடா, கார்டன் என்ன எல்லாமே வச்சுக்கலாம் நீ அப்படின்னு சிரிக்கிறோம்.
ம், நீ வேணா கட்டியிருக்கோம்.
பைப்பு வெளியே பைப்பு குளிக்க வச்சுக்கிறாங்க, குளிச்சு போய் அவங்க அவங்க வீடு கட்டி பத்து வருஷத்துக்கு மேலே ஆகுதான்.
அது அவங்களே டிசைன் பண்ணுறா இல்லை வேற ஒருத்தர் டிசைன் பண்ணுறா?
பத்து வருஷத்துக்கு இந்த ஏரியாவில் எந்த வீடும் இல்லையா? இவங்க தான் முதல் முதல் வீடு கட்டிருக்காங்க. அவங்க சொன்னாங்க அம்மா போலீஸ்காரங்களுக்கு, அவங்க வீடு ஒன்று தான் இருக்குது, நாங்கள் வீடு கட்டிருக்கோம். அவங்களோட வீடு வீடு தான் போலீஸ்காரங்க.
இல்லை இல்லை, அது ரெண்ட் இது அவங்க இருக்கிறது வாடகை.
நான் வாங்கினாரு போலீஸ்காரர் போலீஸ்காரர் மெட்ராஸில் வேலை, இவர் இருக்கிறது வாடகைக்கு.
ஆ,
ஆனால் அவங்க வந்து சத்தம் சந்திர கோயில் சந்திரம் மூணு நாங்கள் பிரிச்சுருக்கோம் போன அவங்க எதுவும் இருக்கக்கூடாது. அதனால் அவர் தான் மெயின்டெனன்ஸ் பண்ணி நான் இன்னொரு தடவை வந்து பார்த்துக்கினாங்க. நான் கேட் போட்டால் இருபதாயிரம் ரூபா கேட்குறாங்க. கேட்டுக்கு அதுதான் போட்டாத இருக்கிறேன், இல்லைன்னா கேட் போட்டு விட்டுருவேன், சந்திர யாரும் இருக்க போகிறாங்க அதை நான் செய்யுது அப்படின்னு சொல்கிறேன். இந்த தண்ணி கூட மேலேருந்து நீங்கள் குழாய் மூலமாக தான் மொட்டை மாடியிலேருந்து இறக்கணும். இந்த செவரெல்லாம் தண்ணி செதறுதுன்னு.
அப்படிதான் பண்ணுறோம். பைப் இருக்கே, பைப் கீழே தான் இருக்குது.
கீழே நீங்கள் செவுத்துல இருந்து கீழே வரையும் இறங்கணும்.
யார் சொன்னா?
அவசரம் வந்து பைப்பு நீளமாக வச்சு கீழே வரல இறக்கணும்னு சொல்கிறாங்க. இல்லைன்னா இந்த செவுத்துல இருக்கிற பெயிண்ட் எல்லாம் போயிடுவாங்க. என்னடா நீங்கள் பேசுறது இதெல்லாம்? அவர் சொல்கிறது கேளுங்க நீங்கள்.
நாங்கள் என்ன கேட்குறோம்?
நீங்கள் முன்பாட்டு நீங்கள் நம்ம இப்படி தான் வச்சிருக்கிறோம், இப்படி தான் வச்சிருக்கிறோம், இதெல்லாம் முடியாது. அவன் நிறைய இடம் வச்சுக்கிறாங்க. அந்த மேஸ்திரி வந்து இடம் போடலையா. ஆனால் நான் வீடு கட்டும்போது இதையும் எங்கள் அப்பா வீட்டுக்கு இருக்கிற பில்டிங்குக்கு கொஞ்சம் நான் எங்கள் அப்பாவுக்கு தெரியல, நான் சந்து விட்டு கட்டணும்னு நான் சொல்லி வீடை கட்ட வச்சு கட்ட விட மாட்டாங்க மேஸ்திரி அப்படின்னு சொல்கிறாங்க. நான் மட்டும் மாதிரி நீ சந்து விடாத அப்படின்னு சொல்கிறான். எப்படி பேசுகிற தெரியுமா அந்த பொண்ணு? ஆனால் வீடு கூட நல்லா கூடாது. அந்த பையன் வந்து நான் ஜொல்லு இருப்பாரு, அதுக்கு தான் ஜொல்லு விடுறதா?
ஐயோ, கை டயர்டாச்சு.
இது அறுக்கிறதுக்கேவா?
காலு
பெயிண்ட் அடிச்சது யாரும் பூசிச்சு பெயிண்ட் தானே அவன் தலையில் போய் பூசிடு.
அதுக்கு தான் வருது பாரு, கூப்பிட்ட வர மாட்டேன்.
வாடா கொஞ்சம் பூசிக்கல. அவங்களாம் செய்வாங்க, வேலை செய்வாங்க,
முடி காப்பாதுன்னா பண்ணுறாங்க.
அதெல்லாம் செய்வாங்க.
இங்க வா, இங்க வா, இங்க வா. என்னது?
அவங்களுக்கு நிறைய நிலமெல்லாம் இருக்குது அவங்களுக்கு. அவர் வந்து தாசில்தார் ஆகிட்டு அப்புறம் காவல் போகிறாங்க வேலைக்கு. அந்த ஆஃபீஸ் வேலை போகிறாங்க அப்பாவும் அவங்க பொண்டாட்டியும் எல்லாமே ஊர் வெளியே போகிறாங்க. நிறைய நிலம் வேணும். தினமும் காலையில் போயிட்டு வருவாங்க வேலைக்கு. ஒரு பையன் ஹரி ஹரி அவர் பேர். ஏதோ ஒரு பையனை பெற்றுட்டு அவங்க வீட்டுக்காரங்க அப்பா அப்பான்றான். எல்லாம் பையன் வீட்டை போயிருப்பான். அந்த பூரெல்லாம் பறிச்சுட்டு வருவாங்க. அந்த நேரம் வச்சு சாமி கும்பிட்டு போவாங்க. அந்த பையன் அப்பா அம்மாங்குது. பரவாயில்ல, பளிச்சுன்னு எடுத்துட்டேன். அதெல்லாம் விஷம் இல்லை.
ஏய், இந்தா. அதெல்லாம் கேன்சல்.
ஏன் இல்லையா?
புரியுதா?
மூஞ்சி.
இல்லை,
இந்த வேஸ்ட்டை அவன் முதுகுல பாருங்க, நிறைய பிம்பிள் இருக்கு.
ஃபர்ஸ்டே கழட்டணும்னு சொல்ல மாட்டியா?
போ. எப்படி? நோ ஜொல்லூஸ்.
நான் இந்த ரத்தம்.
யாருக்கும் யாருக்கும்
வாங்க அடுப்பை பற்ற வைக்கலாம். என்னடா அடுப்பு பற்றலை? ஆ, ஃபஸ்ட்டு this நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல கத்தாழை, அதில் நிறைய வாட்டர் இருக்கும் போது அதை போட்டுடலாம். அம்மா எங்கம்மா நேற்று வாங்கின தேங்காய் எண்ணெய்? எனக்கு புது பாட்டில் இருக்கு. நீ
ஊத்திக்கி ஊத்திக்கி.
சீக்கிரம் ஜல்தி. இடித்து வச்ச வெந்தயம் லைட்டாக இதில் water, not water sorry oil, coconut oil. நாங்கள் ரெடிமேட்லாம் வாங்க மாட்டோம், அரைச்சி எங்களோட தெரிஞ்ச ஷாப்பில் தான் வாங்குவோம். அது லைட்டாக கொதிக்கிட்டோம். அடுத்து
நீங்கள் சொன்னதெல்லாம் ஆன் பண்ணலங்க.
சிம்மில் வச்சுக்கோங்க. Then only காட்டு பண்ணி அதை மட்டும் கடுப்பா. அடுத்து கருவேப்பிலை ப்ளஸ் துளசி ப்ளஸ் லைட்டாக மருதாணி செடி, அதுக்கப்புறமா ம் வேப்பிலை.
துளசி ரெண்டு எடுத்துட்டு வந்தியா?
என் மண்டையில் ஆல்ரெடி நிறைய கொப்பளம் இருக்கனால எப்பயுமே நாங்கள் வேப்பிலை போடுவோம். இன்ஃபெக்ஷன்ஸ் இருந்தால் கூட ஸ்ப்ரெட் ஆகாது.
அது எப்படி அடிக்கிறா பாரு, செவுரு பூரா போட்டு அடிக்கட்டும்.
அகைன் லைட்டாக ஆயில்,
முதல்ல கொஞ்சம் கொதிக்கட்டும், பின்னால் ஊற்று ஊற்று நிறுத்திக்கோ.
செம்பருத்தி ஃப்ரெஷ் லீவ்ஸ் ஆயிலில் ட்ரை பண்ணி வச்சது.
அவங்களுக்கு பசிக்குதுன்றாங்க ஃபுல்லாக சாப்பிட்டு.
இதோட பெட்டல்ஸ் மோஸ்ட்டாக நிறைய பேர் போடுறதில்ல, பட் நாங்கள் போடுறோம். ஒரு விஷ். இப்போ மறுபடியும் லைட்டாக கொஞ்சம் ஆயில் அண்ட் then விளக்கெண்ணெய், கேஸ்டர் ஆயில்.
ஆச்சா?
யாருக்காவது ஹீட்னஸ் ப்ராப்ளம்ஸ் இருந்தால் it will control.
அதான் குரூட் ஆயில்னுவாங்க விளக்கெண்ணெய்.
அதையும் கொஞ்சம் நல்லா
குரூட் ஆயில்ன்றது விளக்கெண்ணையா?
ஃபுல்லாகவே கூட நான் போட்டுருவேன் ஃபுல்லாக.
கேன்டீனில் வாங்கினாடா குரூட் ஆயில்னா.
லைட்டாக பபுள்ஸ் வர ஸ்டார்ட் ஆகுது.